நீங்கள் சொல்வது எனக்கு ஒன்றுமே புரியவில்லை விஜய். விளக்கமாக தான் சொல்லுங்களேன். வேண்டாம் ரேஷ்மா, இதற்கு மேல் என்னை ஒன்றும் கேட்காதே. எனக்கு கடிதம் எழுதுவீர்களா? ஓ, நிச்சயமாக. எனக்கு என்ன வேண்டுமானாலும் எழுது, அனுப்பி வைப்பேன். விஜய், அன்பு பாசம் என்பதெல்லாம் நான் அறியாத ஒன்று. உங்களை பார்த்தபோதுதான் அதன் அர்த்தமெல்லாம் எனக்கு புரிந்தது. உங்களுக்காக இந்த டெல்லி மாநகரில் ஒரு பெண் எப்பொழுதும் காத்திருப்பாள் என்பதை மட்டும் மறக்காதீர்கள். ரேஷ்மா, என் மனைவி சத்யாவுக்காக நான் பல நேரங்களில் இரக்கப்பட்டு கலங்கினதுண்டு. ஆயின் உன்னை நினைத்தால் கவலையில் என் நெஞ்சு கனக்கிறது ரேஷ்மா. அந்த அளவு நீ என்னை கவர்ந்து விட்டாய் ரேஷ்மா. அவள் தன்னை வந்து அணைத்த போது விஜய் ஆதரத்துடன் அவளை தழுவிக்கொண்டான். உனக்கு ஏதாவது கஷ்டங்கள் ஏற்பட்டால் உடனே எனக்கு எழுது, நான் பறந்து வருவேன் ரேஷ்மா. ரேஷ்மா தலையாட்டினாள். விஜய் மறுநாள் டார்ஜிலிங்கிற்கு ரயிலில் ஏறினான். அவனை வழியனுப்ப ரேஷ்மா மட்டும் வந்திருந்தாள். முதல் வகுப்பு பெட்டியில் அமர்ந்திருந்த விஜய் ரயில் புறப்பட்ட போது கண்கள் கலங்க பிளாட்பாரத்தில் ஒரு பளிங்கு சிலையாக நின்றிருந்த ரேஷ்மாவை பார்த்தான். அவள் தன் பொன்னிற மயிர்கற்றைகள் காற்றில் பறக்க, அவன் வாங்கி கொடுத்த காது வளையல்கள் சூரிய ஒளியில் மின்ன ஒரு சிலையாகவே நின்றாள். விழிகளில் நீர் வழிய விஜய் பிரிந்து செல்வதையே பார்த்து கொண்டு நின்ற ரேஷ்மாவிற்கு ஜனசந்தடி மிகுந்த அந்த பெரிய டெல்லி மாநகரம் வெறிச்சோடி விட்டதாக தோன்றியது. அவன் திரும்பி வருவானா? அவளை ஏற்றுக்கொண்டு வாழ்வில் இனிமையெல்லாம் அவளுக்கு காட்டுவானா? இல்லை, எல்லாமே கனவுகள் தானா? காலம்தான். டெல்லியை விட்டு செல்லும் அந்த ரயிலுக்கு பதிலாக அதே நேரத்தில் டெல்லியை நோக்கி விமானம் ஒன்று சென்னையிலிருந்து பறந்து வந்து கொண்டிருந்தது. அதில் சத்யாவும் சஞ்சயும் இருந்தனர். டெல்லியை நோக்கி பறந்து கொண்டிருந்த அந்த விமானத்தில் ஜன்னல் அருகே சத்யாவும் அவளை அடுத்து சஞ்சயும் அமர்ந்திருந்தனர். விமான பணிப்பெண் கொடுத்த பிலிம்பேர் பத்திரிகையை அவன் பெற்றுக்கொண்ட போது அதை பிரித்தும் பார்க்கவில்லை. அழகு சிலையாக தன் பக்கத்தே உட்கார்ந்திருக்கும் சத்யாவின் காதருகில் குனிந்து, அண்ணா இப்போதும் நமக்கு கிடைப்பான் என்று எனக்கு தோன்றவில்லை என்றான் சஞ்சய். விமானம் போடும் இரைச்சலில் ஒருவருக்கு ஒருவர் மிக அருகில் குனிந்தே பேச வேண்டியதிருந்தது. ஏன் அப்படி சொல்கிறீர்கள் என்றாள் சத்யா அவன் அருகில் சாய்ந்தபடி. அதே சாக்காக சஞ்சயோ அவள் இதழ்களுக்கு அருகில் தன் காதை வைத்து கொண்டான். சரியானவர், சிரித்து கொண்டாள் சத்யா.
ஆமா சத்யா, நாம் போவதற்குள் அவன் எங்காவது போய்விடுவான். நீ வேண்டுமானால் பாரேன். ஆமாம், அது போகட்டும். நாம் புறப்படும் போது அம்மா உன்னை தனியே அழைத்துச் சென்று என்ன சொல்லிக் கொண்டிருந்தார்? அவ்வளவு நேரம் மாமியாரும் மருமகளும் என்ன செய்தீர்கள்? ஒன்றுமில்லை. மழுப்பாத சத்யா, உண்மையை சொல். சத்யாவுக்கு அந்நிகழ்ச்சி கண்முன் தோன்றி உடல் சிலிர்த்தது. அவள் மாமியார் எத்தனை புத்திசாலி என நினைக்காமல் இருக்க முடியவில்லை. லதாவும் பாஸ்கரும் விஜயை பற்றி வந்து சொன்னபோது சஞ்சய் மட்டும் புறப்பட இருந்தான். கற்பக அம்மையார் சத்யாவும் உடன் புறப்பட வேண்டும் என்றார். அவரை கவனித்துக் கொள்ள வேண்டும் என்ற சாக்கில் அவள் அவனுடன் புறப்படுவதிலிருந்து நழுவ முயன்றபோது அந்த வேலையை செய்ய அவள் தந்தை ராமலிங்கம் இருப்பதாக அத்தை சொன்னார். வேறு வழியின்றி சத்யா தன் ஆடை அணிகளை எடுத்து சூட்கேஸில் அடுக்கலானாள். அவளை தனியே அழைத்துச் சென்றார் கற்பக அம்மையார். சத்யா, நான் ஒன்று சொல்வேன், தப்பாக நினைக்க மாட்டாயே என்றார். அவள் கரத்தை பற்றி சத்யா திடுக்கிட்டாள். இவர் என்ன சொல்லப் போகிறாரோ? சொல்லுங்கள் அத்தை. விஜயை தேடுங்கள். அவனை கண்டபோது எப்படியும் கெஞ்சி அழைத்து வருவது உன் கடமை. அதே நேரத்தில் நீ நீயாகவே வர வேண்டும் சத்யா. என்ன அத்தை சொல்கிறீர்கள்? ஆமா சத்யா, என் இளைய மகன் மீது நாள் ஆக ஆக எனக்கு நம்பிக்கை குறைந்து வருகிறதம்மா. இன்னும் கேட்டால் அவனை நான் சந்தேகப்படுகிறேன். அவன் என் மகனாக இருந்தாலும் ஒரு ஆண் மகன். அவனுடன் வேறு வழியின்றி உன்னை அனுப்புகிறேன். என் விஜய் என்னிடம் வந்துவிட வேண்டும். அப்படி வராவிட்டால் நீங்கள் எப்படி நடந்து கொண்டாலும் எனக்கு அக்கறை இல்லை. என்ன அத்தை, என்னென்னமோ சொல்றீங்க? ஆமா சத்யா, நீ நீயாக வர வேண்டும். இதுதான் நான் வேண்டுவது. என்னை நம்புங்கள் அத்தை, நாங்கள் தவறு செய்ய மாட்டோம். உன்னை நம்புற சத்யா, ஆனால் சஞ்சயை நான் நம்பவில்லை. அதனால தான் இதை சொல்கிறேன். சத்யா சொன்னதை கேட்ட சஞ்சய் சிரித்து விட்டான். சத்யா, இவன் வருந்துவான் என நினைக்க அவனோ சிரிக்கிறானே. ஏன் சிரிக்கிறீர்கள்? அப்பாடா, இப்போதுதான் அம்மா என்னை ஒரு முழு மனிதனாக பார்க்கிறார்கள். இது எனக்கு ஒரு கௌரவம் தானே. அம்மா என்ன இருந்தாலும் பெரிய அறிவாளி சத்யா. அப்பாவுக்கே சில நேரங்களில் வியாபாரத்தில் ஆலோசனைகள் சொல்வார் தெரியுமா உனக்கு? நல்ல அம்மாவும் பிள்ளையும் போங்கள். உங்கள் எல்லார் நடுவிலும் நான் மாட்டிக்கொண்டு விழிக்கிறேன்.
சத்யா, இந்த விமானம் இப்படியே நம் வாழ்நாளெல்லாம் பறந்து கொண்டு இருக்காதா என ஏங்குகிறேன் சத்யா. ம், நினைப்பதெல்லாம் நடந்து விடுமா? எனக்கு மிகவும் பயமாக இருக்கிறது. உங்கள் அண்ணா கிடைத்தால் நான் நான் வார்த்தையை முடிக்காமல் அழுதுவிட்டாள் சத்யா. சஞ்சய் மெல்ல தன் கரத்தால் ஆதரவுடன் அவளை அணைத்தபடி, அவனுடன் வாழ்வதும் வாழாததும் உன் விருப்பம். அதில் குறுக்கிட யாருக்கும் உரிமை இல்லை. எனக்கும் கூடதான் என்றான். வெகு நாட்களுக்கு பின் அவன் தன்னை கரம் தொட்டு அணைத்ததே எந்த துன்பம் வந்தாலும் தன்னை ஒன்றும் செய்யாது என்ற நம்பிக்கை அவளுள் வேரூன்ற காரணமாயிருந்தது. டெல்லி ஓப்ராய் ஹோட்டல். அந்த ஐந்து நட்சத்திர ஹோட்டலில் மூன்றாவது மாடியில் அவர்கள் அடுத்தடுத்த அறையில் தனித்தனியே தங்கியிருந்தனர். சிறிது ஓய்வு எடுத்துக்கொண்டு மாலையில் இருவரும் டாக்ஸியில் விஜய் தங்கியிருந்த வீட்டிற்கு சென்றனர். குடியிருந்தவர்களிடம் அவனை பற்றி கேட்டபோது அவர் லதா குறிப்பிட்ட அந்த பிளாட் பூட்டி கிடந்தது, கீழே காலி செய்துவிட்டு காலையில் தான் சென்றார் என்றும் எங்கு சென்றிருக்கிறார் என்று தெரியவில்லை என்றும் அவர்கள் கைவிரித்து விட்டனர். விஜய் அட்வர்டைசிங் கம்பெனிக்கு சென்றபோது பெயர் பலகையே அவர்களுக்கு அதிர்ந்து அதிர்ச்சி அளிப்பதாய் இருந்தது. ராம்தாஸ் அட்வர்டைசிங் கம்பெனி என பெயர் மாற்றப்பட்டிருந்தது. சஞ்சய் அங்கிருந்தவர்களிடம் கேட்டபோது விஜய் விற்றுவிட்டதையும் எங்கு சென்றான் என தெரியவில்லை எனவும் கூறினர். லதா குறிப்பிட்ட அந்த ஸ்டெனோ ரேஷ்மாவை பற்றி கேட்டபோது அவள் அன்றே வேலையை ராஜினாமா செய்து விட்டதாக அறிவித்தார்கள். ஏமாற்றம் அவர்களை அழுத்திய போதும் அதே ஏமாற்றம் அவர்களுக்கு மன அமைதியையும் கொடுத்தது என்றே கூறலாம். உணவுக்கு பின் சஞ்சயின் அறைக்கு திரும்பினர் இருவரும். சத்யா களைத்து போய் அவன் கட்டிலில் சாய்ந்து உட்கார்ந்து கொண்டாள். சஞ்சய் கோட்டை கழற்றி ஹேங்கரில் மாட்டிவிட்டு சோஃபாவில் கைகளை தலைக்கு வைத்து உட்கார்ந்தான். ஏசி அறையின் குளிர்ச்சி அவர்கள் அலைச்சலுக்கு இதமாக இருந்தது. சஞ்சய் சத்யாவை பார்த்தான். அவள் தன் அரை சாவியை விரலில் மாட்டி சுழற்றி கொண்டிருந்தாள். அவனை கவனியாதது போல பாசாங்கு செய்தாள். சத்யா, மணி ஏழாகிறது. மேற்கொண்டு என்ன செய்யலாம்? நாளைக்கு உங்கள் அண்ணாவை தேடுவோம். இன்று பேசாமல் அவரவர் அறைகளில் படுத்துக்கொள்வோம். அவரவர் அறையில் படுக்காமல் ஒரே அறையிலே படுக்கப் போகிறோம் என்றாள் சத்யா. அது இல்ல சத்யா, கீழே டான்ஸ் ஹாலில் பால்ரூம் டான்ஸ் நடக்கிறது, அதற்கு போகலாமா என கேட்டேன். களைப்புக்கு இதமாக இருக்கும் என்றான் சஞ்சய். நீங்கள் விரும்பினால் நான் வருகிறேன். எனக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை. இருங்கள், வேறு ட்ரெஸ் மாற்றிக்கொண்டு வந்து விடுகிறேன். இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன சத்யா, நன்றாக தானே இருக்கிறது. இது வேண்டாமே, அழுது வடிகிறது என்றவள் வெளியே சென்று விட்டாள். பத்து நிமிடங்களில் அவள் திரும்பிய போது சஞ்சய் வியந்து போனான். இவள் பேரழகி என நினைக்காமல் இருக்க முடியவில்லை. மெல்லிய பாலிஸ்டர் ஏசியானா சந்தன கலர் சேலையும் சோழியும் அணிந்து வெறும் தங்கத்தினால் ஆன நகைகளை அணிந்து வந்திருந்தாள். மெல்லிய அந்த சேலை அவள் இளமையின் அழகையெல்லாம் வெளிக்காட்டி கொண்டு இருந்தது. அவள் பார்வையின் வேகம் தாங்காத சத்யா முகத்தை திருப்பிக் கொண்டாள். கண்ணாடியில் தன் பை பார்த்த சத்யா அவன் அப்பொழுது பார்த்து கொண்டு நிற்பது கண்டு பெரிதும் நாணம் கொண்டாள். அவன் கோட்டு அணிகையில் சத்யா பொறுக்க முடியாமல், கோட்டு எதற்காம், கோட்டு வேண்டாம், ஒன்றும் வேண்டாம் என்று அவளே அழகிய பேண்ட்டும் அதற்கேற்ற ஷர்ட்டும் எடுத்து அவனிடம் தந்தாள். தேவியின் கட்டளை என்றபடி அவன் அதை பவ்யமாக வாங்கி அணிந்து கொண்டான். கிராப்பை வாரி விடுகையில் நெற்றியில் நான்கு அங்குல அகலத்திற்கு ஏற்பட்டிருந்த காயத்தழும்பு அவன் முக அழகை மிகைப்படுத்தி காட்டியது. இப்பொழுது எப்படி இருக்கிறேனாம்? அவள் முன் வந்து நின்று கேட்டான். அவள் அதற்கு பதில் சொல்லாமல் டையை எடுத்து அவனிடம் கொடுத்தாள். அவன் அதை கையில் வாங்காமல் அவளை நோக்கி மெல்ல குனிந்து நின்றான். அவன் விருப்பத்தை உணர்ந்தவளாய் நாணமுடன் அதை தன் கையாலேயே அவனுக்கு கட்டிவிட்டாள். அவள் அழகாக முடிச்சு விடும்போது அவன் பெருமிதத்தோடு பார்த்து கொண்டிருந்தான். மிகவும் அழகாக டை கட்டுகிறாய் சத்யா என்றான். ம், இப்பொழுது எப்படி இருக்கிறேன் என்று சொல்லேன் என்றான் சஞ்சய். ஒரு முறை அவனை நிமிர்ந்து பார்த்த சத்யா தலை குனிந்தாள். பதில் பேசவில்லை. எப்படி இருக்கிறேன் என்று சொன்னால்தான் வருவேன். சொல் சத்யா. ரோமியோவை போல் இருக்கிறீர்கள். ஜூலியட் இல்லாத ரோமியோவா? அவன் கண்களை சிமிட்டியபடி அவளை குறும்பாக பார்த்து சிரித்தான். சத்யா மௌனமாக சிவந்த முகத்தை மறுபுறம் திரும்பிக் கொண்டாள். அவன் அதை காண தவறவில்லை. உள்ளம் நிறைய காதலை வைத்து ஏங்கிக் கொண்டு அவனை உதாசீனப்படுத்துகிறாளே, என்ன பெண் இவள்? அதனால் இவளுக்கு என்ன லாபம்? ஆயின் அவள் குணத்தை அவனால் பாராட்டாமல் இருக்க முடியவில்லை. கணவன் விட்டு சென்று இத்தனை ஆண்டுகள் ஆகியும் அவனுக்காகவோ அவன் செய்கைக்காகவோ என்றுமே ஒரு வார்த்தை கூட கனிந்து பேசியதே இல்லையே. இருவரும் அறையை பூட்டிக் கொண்டு வெளியேறினர். லிப்டில் கீழே இறங்கும்போது பல ஹால்களையும் அறைகளையும் கடக்கும் போதும் அவர்கள் தங்களுக்குள் பேசிக்கொள்ளவே இல்லை. நடன அரங்கில் வரிசையாக பல மேசைகள் போடப்பட்டிருந்தன. மேசையை சுற்றி நான்கோ மூன்றோ நாற்காலிகள் தனித்தனியாக போடப்பட்டிருந்தன. சாப்பிட்டு கொண்டும் சிரித்து பேசி அதில் சிலர் ஜோடியாகவும் கொண்டு இருந்தனர்.
அந்த இடம் மிக அழகான முறையில் நூதனமாகவும் ஆடம்பரமாகவும் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. ஹாலை ஒட்டின மேடையில் பால்ரூம் டான்ஸ் நடந்து கொண்டு இருந்தது. ஆணும் பெண்ணும் ஜோடி ஜோடியாக கரங்களை இணைத்து இடையே அணைத்தும் ஆங்கில இசைக்கேற்ப சுழன்று சுழன்று ஆடிக்கொண்டிருந்தனர். அந்த இசையாகட்டும் மங்கலான வெளிச்சமாகட்டும் எங்கிருந்து வருகிறது என தெரியாதபடி அமைக்கப்பட்டு இருந்ததே பெரும் அழகாக தோன்றியது சத்யாவிற்கு. அவனும் அவளும் ஒரு மேசையின் எதிரெதிராக அமர்ந்து கொண்டனர். சர்வர் வந்து அவர்கள் தேவையை கேட்டபோது நாற்காலி ஒன்று காலியாக இருந்தது. சஞ்சய் வேண்டியதை ஆர்டர் செய்தான். சிறிது நேரத்தில் அவன் கொணர்ந்ததை அவர்கள் கொறித்து கொண்டிருந்தனர். ஷூ காலால் இசைக்கு ஏற்ப தாளமிட்டு கொண்டிருந்த சஞ்சய், சத்யா, நாமும் நடனம் ஆடுவோம், வருகிறாயா என இதமாக கேட்டான். உங்களுக்கு ஆடக்கூட தெரியுமா? எனக்கு தெரியாதுப்பா, நான் வரமாட்டேன். ஆட தெரியுமாவது? ஷீலாவிடம் எத்தனை முறைகள் ஆடியிருக்கிறேன் தெரியுமா? எங்கள் ஜோடி மிக நன்றாக ஆடுவதாக பலர் பாராட்டியிருக்கின்றனர். அது போகட்டும், உனக்கு தெரியாவிட்டால் பரவாயில்ல, நீ வா, நான் சொல்லித் தருகிறேன். அப்படியெல்லாம் நீ நினைக்கிறபடி அது கஷ்டமில்லை. இத்தனை பேர்கள் நடுவில் ஆடுவதா? நான் மாட்டேன். இத்தனை பேர் நடுவில் ஆடாமல் சுத்த பட்டிக்காடு. என்ன கல்லூரியில் படித்தாயோ? போ, பட்டிக்காடாய் இருந்தால் இருந்துவிட்டு போகிறேன், போங்கள். அவன் இகழ்ந்தது அவளுக்கு எரிச்சலை கொடுத்தது. அந்த நேரம் பார்த்து எரியும் நெருப்பில் எண்ணெய் வார்த்தது போல ஒரு இளம் ஆங்கிலோ இந்திய பெண் வந்து சஞ்சயிடம் நடன ஆட அழைத்தாள். அவள் ஸ்லீவ்லெஸ் கவுன் அணிந்திருக்க இந்த கவுன் அழகிய தொடைகளில் வளவளப்பை காட்டிக் கொண்டிருந்தது. போதாத குறைக்கு கவுனின் முன்புறம் மிக அழகாக வெட்டி தைக்கப்பட்டிருந்ததால் மூட வேண்டிய பகுதிகள் எல்லாம் வெட்ட வெளிச்சமாக பிறரை கவர முயன்றது. வித் பிளஷர் புன்னகையுடன் அந்த இளம் பெண்ணின் கரம் பற்றி நடன அரங்கிற்குள் சென்றான் சஞ்சய். தன்னை ஒரு வார்த்தை கூட கேட்காமல் தன்னை தனியாக விட்டு சென்றது அவளுக்கு மிக்க சினத்தை அளித்தது. ஆமாம், பெண்கள் பின்னால் இவர் சுற்றுகிறாரா, இல்லை இவர் பின்னால் பெண்கள் சுற்றுகிறார்களா? வரட்டும், பேசிக்கொள்ளலாம் என அவர்களை முறைத்த வண்ணம் அவர்கள் நடனத்தையே பார்த்திருந்தாள் சத்யா. அந்த ஆங்கில இசைக்கு ஏற்ப சஞ்சய் அந்த பெண்ணுக்கு ஒரே சீராக அடிகளை வைத்தபடி மிக ஒயிலாக ஒருவர் கரத்தை ஒருவர் பற்றியபடி அணைத்து லாவகமாக ஆடிக்கொண்டிருந்தனர். சஞ்சய் ஷூக்காலால் அடியெடுத்து வைத்து ஆடும் அழகினை தன்னையும் மறந்து ரசித்தாள் சத்யா. அந்த நேரம் பார்த்து தனக்கு சரியான உயரம் இருந்த அந்த இளம் பெண்ணின் காதில் அவன் சிரித்து கொண்டே ஏதோ கூற அவளும் முறுவலித்த வண்ணம் ஏதோ கூறினாள். அவன் மறுபடியும் ஏதோ கூற அவள் சிரித்து கொண்டே அவன் கன்னத்தில் தன் சாயம் பூசிய சிவந்த இதழ்களால் முத்தமிட்டாள். அவன் மறுபடியும் ஏதோ கூற அவள் மீண்டும் முத்தமிட்டாள். சத்யாவிற்கு உடலெல்லாம் பற்றி எரிவதைப் போல் இருந்தது. இந்த காட்சிகளை எல்லாம் பார்க்காமல் தன் அறைக்கு எழுந்து சென்று விட்டால் என்ன என்று தோன்றியது. அந்த ஹோட்டலில் பல பகுதிகளை கடந்து தனியே செல்லவும் பயமாக இருந்தது. வேறு வழியின்றி பல்லை கடித்து கொண்டு அவள் உட்கார்ந்திருந்தாள். அவள் அருகில் பஞ்சாபி வாலிபன் ஒருவன் நாகரிகமான உடையில் நின்று நடனமாட வரும்படி ஆங்கிலத்தில் அவளை அழைத்தான். முடியாது என்ற சத்யாவால் இதை தாங்கிக் கொள்ள மேலும் கடினமாயிருந்தது. போதாத குறைக்கு அந்த வாலிபன் அவள் பக்கத்தில் அமர்ந்து மேசையின் மீதிலிருந்த அவள் கரத்தை மெல்ல பற்றி கொண்டான். சத்யா கோபத்துடன் கரத்தை வெடுக்கென விடுவித்துக் கொண்டாள். என்ன நெஞ்செழுத்தம் இவனுக்கு? வேறு இடம் பார்த்து அமர்ந்து விட்டால் அந்த இடத்திற்கு இவன் வரமாட்டான் என்பது என்ன நிச்சயம்? சீ, இவனுக்கு பயந்து கொண்டு ஓடுவதா? எல்லாம் இவரால் வருகிற வினைகள்தான். சஞ்சய் ஒரு வழியாக நடனம் முடிந்து அவளுக்கு எதிராக வந்து அமர்ந்த போது அந்த வாலிபன் எழுந்து சென்று விட்டான். சத்யாவின் சினத்திற்கு காரணம் புரியாமல் திகைத்தான் சஞ்சய். என்ன சத்யா, எதற்கு இந்த கோபம்? பின்ன என்ன நீங்கள் பாட்டுக்கு அவளுடன் போய் விட்டீர்கள்? அந்த அங்கே நிற்கிறானே அவன் வந்து என்னை கரம் தொட்டு நடனமாட அழைக்கிறான். எல்லாம் உங்களால வந்ததுதான். இதெல்லாம் சகஜ சத்யா, இதற்கு போய் கோபிக்கலாமா? அழகான பெண் என்றால் யாருக்கும் ஒரு மயக்கம் இருக்கத்தான் செய்யும். சகஜமான விஷயத்திற்கு போய் எது சகஜம்? கன்னத்தில் லிப்ஸ்டிக்கால் வாங்கி கொண்டு வருவது கூட சகஜமா? ஆத்திரத்தில் வெடித்தாள் சத்யா. சி, அதை சொல்கிறாயா? நானா கேட்டேன்? அவளாக கொடுத்தாள், வாங்கி கொண்டேன். இதில் என்ன தப்பு உனக்கு? பொறாமையாக இருந்தால் நீயும் ட்ரை பண்ணி பார்க்கலாமே என அவன் தன் மறு கன்னத்தை தொட்டு காட்டி சிரித்தபோது சத்யா கோபத்தின் உச்சிக்கே போய்விட்டாள். அவன் அதையெல்லாம் பொருட்படுத்தாது கன்னத்தில் இருந்த லிப்ஸ்டிக் கரையை துடைத்து கொண்டிருந்தான். உங்களுடன் பேச என்னால் முடியாது. எதைதான் பேசுவது என்ற விவேகமே உங்களுக்கு கிடையாது என்ற சீற்றத்துடன் பேசிய சத்யா மேசைக்கடியில் இருந்த மிதியடியை மாட்டிக்கொண்டு நடன ஹாலை கடந்து வேகமாக வெளியேறினாள். சஞ்சய் வேறு வழியின்றி அவள் பின்னால் ஓடினான்.
இந்த பெண்ணிற்கு எதற்கு தான் கோபம் வரும் என்ற விவேகமே இல்லை. எதற்கு எடுத்தாலும் கோபம்தான். எனக்கு போய் விவேகம் இல்லை என்கிறாளே. அவன் சிந்தனை ஓடியது. இவளுக்கு தான் கோபம் வருமா? லிப்டில் ஏறும்போது அந்த பெரிய பால்கனியை கடக்கும் போதும் இருவரும் பேசிக்கொள்ளவே இல்லை. சத்யா அவள் அறைக்கு அடுத்த தன் அறையில் நுழைந்து தாளிட்டாள். அவள் செய்கைகளை பார்த்திருந்த சஞ்சய் சவதானமாக அறையில் நுழைந்தான். அவர்கள் செய்கைகளை எல்லாம் நடன அரங்கில் சந்தித்த அந்த வாலிபன் பால்கனியில் நின்று பார்த்து கொண்டிருந்தான். அவனை தங்கள் சண்டையில் சத்யாவோ சஞ்சயோ கவனிக்கவில்லை. கோபத்துடன் தன் ட்ரெஸ்களை எல்லாம் தாறுமாறாக கழற்றி எறிந்த சஞ்சய் வெறும் அண்டர்வேருடன் கட்டிலில் படுத்துக்கொண்டு சிந்தித்தான். அவள் கோபத்தை எப்படி போக்குவது? தலையை வலிக்க ஆரம்பித்தது. கொஞ்ச நேரத்தில் சரியாகிவிடும் என்ற அவன் நினைவுக்கு மாறாக வலி அதிகமாகி கொண்டு வந்தது. அவன் பெட்டியை குடைந்து பார்த்தான். தலைவலி மாத்திரையோ மருந்தோ இல்லை. அவைகளை எடுத்து சத்யாவிடம் கொடுத்த ஞாபகம் நன்கு இருந்தது. எங்கு வைத்திருப்பாள்? ஒரு கால் தன் பெட்டியில் வைத்திருப்பாளோ? அவளிடம் போய் மருந்து கேட்பதா? அவளுக்கு மட்டும்தான் கோபம் வருமா? சிறிது நேரம் பேசாமலே படுத்திருந்தான். வலியை அவனால் பொறுக்க முடியவில்லை. நெற்றியில் காயம்பட்ட நாளிலிருந்து அடிக்கடி தலை வலிக்க ஆரம்பித்திருந்தது. அதனாலேயே அவன் ஞாபகமாக மருந்தை அவளிடம் கொடுத்திருந்தான். இனி பொறுப்பதற்கில்லை என்று உணர்ந்தவனாய் லுங்கியை எடுத்து சுற்றி கொண்டு அவள் அறை கதவை தட்டினான். பல தடவைகள் தட்டி பார்த்தும் கதவு திறக்கப்படவில்லை. அவன் மீது கொண்ட கோபம் தணியவில்லையா? இல்லை தூங்கிவிட்டாளா? இவ்வளவு சீக்கிரம் தூங்கி விட்டிருப்பாளா? இருக்காது. சாவி தூரத்தில் கண்ணை வைத்து பார்த்தான். சத்யா அங்கே யாருடனோ தன் மானத்தை காத்து கொள்ள போராடி கொண்டிருந்தாள். சஞ்சய் பதறி காலால் கதவை பல முறை உதைத்தான். கதவு திறந்து கொள்ளவில்லை. பலம் கொண்ட மட்டும் கதவை மோதியவுடன் கதவு படீரென திறந்து கொண்டது. புயலை போல் உள்ளே நுழைந்த சஞ்சய் அந்த வாலிபனின் முதுகில் ஓங்கி ஒரு குத்து விட்டான். சத்யா கட்டிலில் மறுபுறம் சென்று துண்டு ஒன்றை எடுத்து மார்பை மறைக்க போத்திக் கொண்டாள். சோழி கிழிந்திருந்தது. சமாளித்து எழுந்த அந்த வாலிபன் மூர்க்கத்தனமாக ஓங்கி சஞ்சயின் முகத்தில் ஒரு குத்து விட்டான். அவன் வேறு யாருமல்ல, அந்த பஞ்சாபி வாலிபன்தான். அவனை பார்த்ததும் பெரும் ஆவேசத்திற்குள்ளான சஞ்சய் மாறி மாறி அவன் கன்னங்களிலும் வயிற்றிலும் குத்தினான். திறந்திருந்த கதவின் வழியே பஞ்சாபி மொழியில் ஏதோ திட்டிக் கொண்டு வெளியே ஓடினான் அந்த வாலிபன். மிக மட்டமான வார்த்தைகளால் அவனை திட்டிக் கொண்டே கதவை தாளிட்டு திரும்பினான் சஞ்சய். மறுகணம் அவன் பரந்த ரோமம் அடர்ந்த மார்பில் முகம் பதித்து அழுது கொண்டிருந்தாள் சத்யா.
சஞ்சய் அவளை தேற்றும் முறையில் மெல்ல அணைத்து முதுகை லேசாக தட்டி கொடுத்தான். ஒருவருக்கொருவர் அணைத்திருந்த காரணத்தால் அவள் போர்த்தியிருந்த துண்டு விலகி முதுகையும் தோள்களையுமே மறைத்திருந்தது. நல்ல காலம் என் தலைவலிக்கு உன்னிடம் மருந்து வாங்க வந்தேன். இல்லாவிட்டால்.